பாராளுமன்ற தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் தொடங்கி 2 நாட்கள் ஆன பின்பும் இதுவரை ஒரே ஒரு நபர் மட்டும்தான் மனு தாக்கல் செய்துள்ளார். நாடு முழுவதும் பாராளுமன்ற தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெற இருக்கும் நிலையில் தமிழகத்தில் வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் வாக்கு நடைபெறுகிறது. இதனையொட்டி மார்ச் 20ஆம் தேதி வேட்பாளர்கள் மனு தாக்கல் செய்யலாம் என தேர்தல் ஆணையம் அறிவித்தது. வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி நாள் மார்ச் 27ஆம் தேதி என அறிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் தமிழகத்தை பொறுத்தவரை இன்னும் ஒரு சில முக்கிய கட்சிகள் வேட்பாளர் பட்டியலை அறிவிக்காமல் உள்ளனர். சில கட்சிகள் வேட்பாளர் பட்டியல் அறிவித்திருந்தாலும் தங்களுக்கு சாதகமான நாளில் மனு தாக்கல் செய்யலாம் என காத்திருக்கின்றனர். இதனால் தமிழகம் முழுவதும் சுயேட்சைகள் மட்டும் ஒரு சிலர் மனு தாக்கல் செய்து வருகின்றனர். அந்த வகையில் நெல்லை பாராளுமன்ற தொகுதியில் தேர்தலை முன்னிட்டு தேர்தல் நடத்தும் அலுவலரான மாவட்ட ஆட்சியரின் அலுவலக வாசலில் கடும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஆட்சியர் அலுவலகம் அமைந்துள்ள பகுதியிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவிற்கு அரசியல் கட்சி கொடியுடன் வேட்பாளர் யாரும் வரக்கூடாது, வேட்பாளர் உட்பட 5 பேர் மட்டுமே வர அனுமதி என்பது உட்பட பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நெல்லையைச் சேர்ந்த தளபதி முருகன் என்ற நடிகர் ரஜினியின் தீவிர ரசிகர் நெல்லை பாராளுமன்ற தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட தேர்தல் நடத்தும் அலுவலரான மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயனிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். நெல்லையில் இதுவரை ஒரே ஒரு நபர் மட்டுமே மனு தாக்கல் செய்துள்ளார். தொடர்ந்து இன்னும் ஒரு நாளில் காங்கிரஸ், அதிமுக, பாஜக, நாம் தமிழர் போன்ற கட்சிகளை சேர்ந்த வேட்பாளர்கள் மனு தாக்கல் செய்ய உள்ளனர்.
நான் தமிழ்நாட்டில் இந்திய அரசியலில் திருநெல்வேலி தொகுதியில் போட்டியிடுகிறேன். நான் 40 வருஷமாக ரஜினிகாந்த் மன்றத்தில் மாவட்ட துணைச் செயலாளராக பணியாற்றினேன். எங்கள் தலைவர் அரசியலுக்கு வராத காரணத்தால் நாங்கள் இப்போது ஒரு சில 40 தொகுதியில் ஒரு சில வேட்பாளரை நிப்பாட்டி இருக்கிறோம். நான் திருநெல்வேலி தொகுதியில் நிற்கிறேன்.
இல்ல இப்ப என்ன
ஆனால் தலைவருடைய ஆசீர்வாதம் எனக்கு கண்டிப்பாக கிடைக்க வேண்டும். என்னை கூப்பிட்டு, என்னை அதிவிரைவில் கூப்பிட்டு என்னை ஆசீர்வாதம் பண்ணால் அதே ஒன்று போதும். அவர்கிட்ட பணமோ எதுவுமே எதிர்பார்க்கவில்லை. அவர் அன்புக்குத்தான் நாங்கள் 40 வருஷம் உழைச்சோம், நற்பணிகளை செஞ்சோம். இப்பவும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நல்லது செஞ்சோம். அதனால் எங்களுக்கு என்ன செய்யணுமோ தலைவரால் ஆசீர்வாதம், வேற இல்லை. எந்த கட்சிக்கும் வாய் திறக்காமல் இருந்தால் நான் நிச்சயம் திருநெல்வேலி தொகுதியில் வெற்றி பெறுவேன். இது என்னுடைய ரஜினிகாந்துக்கு சமர்ப்பணம். நான் வெற்றி பெற்றால் எந்த கட்சிக்கு போவேன்னு தெரியாது. ஆனால் கட்சிக்காக இல்லை, நான் சுய சமூக ஆவலர். எனக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குது. அது திருநெல்வேலி மாவட்டத்தில் நான் 40 வருஷம் உழைச்சிருக்கேன். அந்த உழைப்புக்கு நிச்சயம் வெற்றி உறுதி என்று நம்புகிறேன். வாழ்க
இல்லப்பா
தலைவர். பிரச்சாரம் வரணும். திருநெல்வேலி ஷூட்டிங் வந்தால் என் முகத்தை பார்த்துட்டு போனால் போதும். ஆமாம், இங்கே வச்சு திருநெல்வேலி பனங்குடி ஷூட்டிங் இந்த லாஸ்ட் ஃபைனல் இருக்குது. அந்த ஷூட்டிங் வாரம்னு சொல்லியிருக்காங்க. பட் அப்படி வரும்போது எனக்கு என்னை கூப்பிட்டு எனக்கு ஆசீர்வாதம் கொடுத்தாலே மக்கள் எனக்கு ஓட்டு போட்டுருவாங்க.
இல்ல காலம் வரட்டும் காலம் வந்துட்டுன்னு நினைக்கல.
காலங்கள் வரும், நேரங்கள் வரும் அப்படின்னு சொல்லலை.
இல்ல ரஜினிகாந்த் சொல்லும்போது காலம் வரட்டும் நான் அரசியலுக்கு வருகிறேன் இப்ப நீங்க எல்லா இடத்துலையும் போட்டியிட போடாத சொல்றீங்க. அப்ப காலம் வந்துட்டா அதுக்கான சூழல் வந்திருக்கு தமிழகத்துல.
அவர் இல்லை காலம் அவர் சொல்ற காலம் வேற, அரசியல் சூழ்நிலை காலம் வேற.
அரசியல் சூழல்
அரசியல் சூழ்நிலை நாங்கள் அவர் வராத காரணத்தால் நாங்கள் ரசிகர்கள் உருவாக்கப்பட்டது சுயேட்சையாக தான். ஆனால் தலைவர் எங்கள் மனு ஓகே ஆகிட்டேன்னா நான் தலைவர் படத்துடன் களம் இறங்குவேன்.
ஆனா
அவர் எதுவுமே பேசாமல் இருந்தால் அவர் படத்துடன் நாங்கள் களம் இறங்குவோம்.
ஏன்னா அதுக்கான சூழல் இருக்கு தமிழகத்துல.
தமிழ் ரஜினிகாந்த் தமிழ்நாட்டில் மோடி ஆட்சி வந்து முதல்வர் ரஜினிகாந்த் நினைக்கார் 2026.
ரஜினிகாந்த் வரணும்னு சொல்லி ஒரு சூழல் இருக்கும். இந்த மோடி நினைக்கிறேன்னா பாரதிய ஜனதா ஒரு கேண்டிடேட் போடுவாங்களா இங்க?
இங்கே கேண்டிடேட் போடுறாங்க. அவருடைய அடுத்த ஆண்டு, இந்த ஆண்டு இல்லை, சட்டமன்ற எலெக்ஷனில் தலைவருடைய மூச்சு வரும் கண்டிப்பாக.
கண்டிப்பா தேர்தலில் போட்டிடுவார்.
அது எந்த மூச்சுன்னு தெரியாது, நீட்டமாக இருக்கலாம், யாரால.